ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. இலக்கணத்தில் நமக்கு இந்த இணைப்பு சொற்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்த்துருந்தாலும் சரி, சிலபஸ்லேயும் சரி, இந்த டாபிக் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரியும் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இது எதில் இருக்குது அப்படின்னா 7th standard term 3 புக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மொத்தமாகவே வந்து இந்த எக்ஸாம்பிளோட சேர்த்துட்டோம் அப்படின்னா இதோட 6 கொஷின் இருக்கும். ஸோ 2022 ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் இந்த 6 கொஷின்லேருந்து 4 கொஷின் வந்து அப்படியே கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இதை நம்ம பார்த்துருவோம் இன்றைக்கி. இதை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமில் இதிலேருந்து கொஷின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக மார்க்கை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வாங்க இந்த 6 கொஷினை நம்ம பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் 4 கொஷின் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ப்ரூஃபை உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பாருங்கள். முதல்ல இணைப்பு சொல் அப்படின்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சென்டென்ஸில் எந்த வேர்டை வந்து நம்ம பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து அர்த்தம் கொடுக்குதோ அதுதான் என்ன அப்படின்னா இணைப்பு சொல். ஸோ நம்ம வந்து சரியான இணைப்பு சொல்லை வந்து ஆப்ஷன் வந்து நமக்கு எக்ஸாமில் கொடுத்துருப்பாங்க. அதோடு வந்து மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம கரெக்டாக வந்து பொருத்தி பார்க்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ வாங்க கொஷின்குள்ளார போயிடலாம். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில் இதுதான் வந்து நமக்கு ஆன்சர். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் ஏன் அப்படின்னா ஏனெனில் அவர் எளிமையை விரும்புபவர். ஸோ இங்கே வந்து ஏனெனில் அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஷ் துன்பப்பட நேரிடும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இதான் ஆன்சர். இல்லை என்றால் நம்ம இனிய சொற்களை பேசலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணணும், துன்பம் தான் வரும். இல்லைன்னா அந்த சொற்களை இனிய சொற்களை பேசலை அப்படின்னா துன்பம் பட நேரிடும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அப்போது இல்லை என்றால் அப்படிங்கிற இதுதான் வந்து இங்கே சரியான இணைப்பு சொல், பொருத்தமான சொல். நெக்ஸ்ட்டு பாருங்க, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, டேஷ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும், ஆகையால். ஆகையால் அப்படி இல்லைன்னா நம்ம அதனால் கூட வந்து யூஸ் பண்ணலாம். அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் அதனால் அது என்ன பண்ணுது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஸோ நமக்கு ஆகையால் அதனால் ரெண்டுமே வரும். அடுத்தது பாருங்கள், தேர்டு கொஷின், அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை, ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஸோ தேர்டு ஒனுக்கு ஏனெனில். ஃபோர்த் ஒன் பாருங்கள், பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், பிறருக்கு கொடுத்தல். நம்மக்கிட்ட செல்வம் இருக்குது அப்படின்னா அதை நம்மளே வச்சுக்கிட்டால் அது வந்து ஒரு பயனும் கிடையாது. பிறருக்கு கொடுக்கறது தான் வந்து அந்த செல்வத்திற்கான பயன். அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அது நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அதனால் அதை வந்து பிறருக்கு கொடுத்து மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஃபோர்த் ஒன்னுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன் பாருங்கள். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஷ் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மேலும் நம்ம வந்து நியூஸ்லாம் வந்து பார்த்துருந்தோம் அப்படின்னா இது வந்து நமக்கு ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணலாம். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இன்னும் 2 நாள், மேலும் 2 நாட்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் இதுக்கு பொருத்தமான இணைப்பு சொல் என்ன அப்படின்னா மேலும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 6 கொஷின் வந்து நமக்கு 7th standard term 3 புக்கில் இருக்குது. இந்த 6 கொஷினை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1லேருந்து 2 கொஷின் வந்து வர்றதுக்கு, இதிலேருந்து வர்றதுக்கு நமக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நான் உங்களுக்கு இந்த 6 கொஷின்லேருந்து கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது 2022 நடந்த கொஷின் பேப்பர். இது இதில் இங்கே கேட்டிருக்காங்க பாருங்கள். சரியான இணைப்பு சொல். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். டேஷ் அவர் எளிமையை விரும்பியவர். நம்ம அங்கேயே பார்த்தோம். ஏனெனில் இது நமக்கு புக்கில் வந்து எடுத்துக்காட்டில் ஃபஸ்ட்டே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து இங்கே நமக்கு அப்படியே கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்ன? ஏனெனில். ஸோ இது ஒரு கொஷின். இதே எக்ஸாமில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இங்கேயும் நமக்கு கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. அதே கொஷின் பேப்பரில் 11th கொஷினாக அந்த எக்ஸாம்பிள் இருந்தது. இங்கே வந்து 61, அடுத்தது 62, 63 அப்படியே அந்த 3 கொஷினையும் அந்த நம்ம பார்த்தோம் இல்லையா புக்கில் இருந்த கொஷின்ஸ், அதை தான் வந்து கேட்டிருக்காங்க. வேறு எதுவுமே அவங்க வெளியிலேருந்து கேட்கல. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். டேஷ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம், அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இதுவும் நம்ம புக்கில் பார்த்தோம். அடுத்தது இது பாருங்கள், இதுவும் சரியான இணைப்பு சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. இங்கே வந்து அதனால்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மேலும் அப்படிங்கிறது தான் அவங்க ஆப்ஷனாக வச்சுருக்கணும். ஸோ இது வந்து அதனால் அப்படிங்கிறது வராது. அதனால் மேபி இந்த எக்ஸாமில் வந்து கிரேஸ் மார்க் இதுக்கு கொடுத்துருக்க கூட வாய்ப்பு இருக்குது. நமக்கு மேலும் அப்படிங்கிறது தான் நான் ரெஃபர் பண்ண வரைக்கும் இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்தது இதுவும் பாருங்கள், 63 சரியான இணைப்பு சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஸோ இங்கே வந்து நமக்கு ஏனெனில் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இதுவும் நம்ம புக்கில் பார்த்துருந்தோம். ஸோ டோட்டலாக நம்ம 4 கொஷின் பார்த்துட்டோம் சொன்ன மாதிரியே. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு அந்த புக்கில் இருந்த 6 கொஷினில் 4 கொஷின் வந்து இதிலிருந்தே கேட்டாங்க புக்கில் இருந்தே. ஸோ அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த டாபிக் வேணும் அப்படிங்கிறத. ஸோ நான் கண்டிப்பாக வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.